வணக்கம் sir Airtel Air Fiber installation video customer பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணி செஞ்சிருந்தாங்க பணம் கட்டாக செய்யாதனால பார்த்தீங்கன்னா டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க இப்போ தான் அதே கேபிள் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா four double nine plan only internet மட்டும் கேட்டிருந்தாங்க ரவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாடல் கூட பார்த்துவாங்க அலெக்சா மாடல் ரவுட்டர் கீழே ஸ்டாண்டு கொடுத்துருவாங்க அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்புட் அவுட்புட் வந்து ஒரு இன்புட் கொடுத்துருவாங்க ரெண்டு அவுட்புட் எடுத்து எடுத்து செஞ்சுக்கலாம் டேட்டா கேபிள் கனெக்ட் பண்ணி மேலே மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா antenna router outer uni box router வந்து கனெக்ட் பண்ணி அவுட்டர் யூனி பாக்ஸ் மாடி மாடியில் வந்து ஃபிட் பண்ணி வச்சிருவாங்க கஸ்டமர் லொகேஷன் பார்த்தீங்கன்னா பெரிய குளம் லொகேஷனில் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நாங்கள் சேல்ஸ் டீம் இன்ஸ்டால்ஸ் டீம் நேரில் கூட்டி பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அவுட்டர் யூனிட்ஸ் மாட்டிட்டு இருக்கோம் இது அவுட்டர் யூனிட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல் உங்களுக்கு எந்த ஒரு கிளைமேட் ரெயின் இருந்தால் செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் பஃபராக செய்யாமல் அக்யூரேட்டாக கிடைக்கும் எல்லா லொகேஷனும் பண்ணி கொடுத்தோம் உங்களுக்கு புதிய கனெக்ஷன் தேவைப்பட்டா டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்க ஏர்டெல் ஃபைபர் ஏர் ஃபைபர் பிளான் பற்றி தெரிஞ்சுக்கணும் டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்க ஆல் பிளேஸ் அவைலபிளாக இருக்குது அவுட்டோர் யூனிவர்ஸ் வந்து கேட் சிக்ஸ் கேபிள் மாதிரி கனெக்ட் பண்ணி கீழே வந்து ரவுட்டர் கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க இது வந்து வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல் ஆண்டனா சொல்லுவாங்க ஏர்டெல் ஏர் யூஸ் பண்ணுற ஆண்டனா உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது four G plus five G five G plus இந்த மூணு கவரேஜ் தாராளம் நீங்கள் ஏர்டெல் ஏர் யூஸ் பண்ணிக்கலாம் ஃபைபர் இல்லாத லொக்கேஷனில் யூஸ் பண்ணிக்கலாம் ஃபைபர்ஸை ஃபைபர் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம் ஏர்டெல் ஏர் ஃபைபர் பிளான் பற்றி தெரிஞ்சுக்கலாம் கால் பண்ணி கண்டினியூ ஃபாலோ பண்ணுங்கள் இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் ஆகும்போது ரவுட்டர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அலெக்சா மாடல் ரவுட்ரு ரவுட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருவாங்க அதில் ப்ளக் பாயிண்ட்ல கனெக்ட் பண்ணி கேட் சிக்ஸ் கேபிள் மூலியம் பார்த்தீங்கன்னா மேலே ஆண்டனாக்கு வந்து பவர் கனெக்ட் ஆயிரும் டவர் பேஸ் படி ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் ஒர்க் ஆக செய்யும் ஆண்டனா வந்து பார்த்தீங்கன்னா கீழே ரவுட்டருக்கு வந்து கேட் சிக்ஸ் கேபிள் மூலியம் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் கிடைக்கும் TV channels mobile phone CCTV camera எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஃபார்ட்டி எம்பிஎஸ் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா ஏழு டிவைஸ் கனெக்ட் பண்ணிக்கலாம் four double plan installation complete ஆயிடுச்சு அடுத்த வீடியோ சந்திப்போம் thank you sir.